Welcome to LEVI Properties YouTube channel. இன்னைக்கு LEVI Properties மூலமா கொட்டாரம் பக்கத்துல இருக்க mantharamputhoor என்கிற ஒரு இடத்துல இருக்க ஒரு 3 சென்ட் அருமையான ஒரு ஹவுசிங் பிளாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னா mantharamputhoor பொத்தையடியில இருந்து கரெக்டா 1 கிலோமீட்டர், கொட்டாரத்துல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம் தான். சுற்றிலும் ஒரு இயற்கை பாங்கான இடம். இந்த பில்டிங் பாத்துறீங்க, அந்த வீடு கேரளா ஹவுஸ் இருக்கு. அதுக்கு நேரம் ஆப்போசிட்ல இருக்க ஒரு 3 சென்ட் தான், 23 அடி பாதை இருக்கு. சுற்றிலும் நல்ல ஒரு இடம். இப்ப இன்வெஸ்ட் பண்ணனாலும் அல்லது நீங்க வீடு கட்டினாலும் ஒரு அருமையான இடம். யாரும் ஈஸியா வாங்கலாம். வேற 3 சென்ட் தான், சென்ட் 4 லட்சம் ரூபா தான் ஃபைனலா கேக்குறாங்க. நல்ல வளர்ந்து வரக்கூடிய இடம். சுற்றிலும் மலை, நல்ல இயற்கை அழகு அமைப்புடன் காணப்படுகிறது. இன்வெஸ்ட் பண்ணனாலும் வாங்கலாம், இது பண்ணலாம். சுற்றி காலேஜ், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்கு. ஈஸியா வாங்கலாம். வாங்கணும்னு சொன்னா LEVI Properties-ஐ கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு மிக்க நன்றி. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் LEVI Properties YouTube channel. நன்றி.